அனைவருக்கும் வணக்கம். அதர்ஸ் என்ற தமிழ் திரைப்படம் வெளிவந்ததை ஒட்டி அந்த படக்குழுவினர் நடத்திய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே ஒரு யூடியூபர் கார்த்திக் என்பவர் அந்த படத்திலே நடித்த திரைக்கலைஞர் கௌரி கிஷன் அவர்களிடம் கேட்ட கேள்வி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. உண்மையிலேயே தமிழகத்திலே பலரை கொந்தளிக்க வைத்தது. பலர் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இதற்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருந்தோம். அது மட்டுமல்ல, ப ரஞ்சித் போன்ற பல திரைப்பட இயக்குநர்கள் இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். ரோஹிணி உள்ளிட்ட சில திரைக்கலைஞர்கள், அதே போல பல்வேறு சமூக செயல்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், தங்களுடைய பத்திரிகையாளர்கள், பல்வேறு பத்திரிகை அமைப்புகள் இவர்கள் எல்லாம் இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். உண்மையிலே வந்து இந்த கண்டனங்கள் என்பது இது போன்று தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக இந்த ஆணாதிக்க சமூகத்தில் ஊறி கிடக்கின்ற மனநிலையை வெளிப்படுத்துகின்ற இந்த கருத்திற்கு இவ்வளவு பெரிய கண்டனங்கள் இதுவரை எழுந்ததே கிடையாது. காரணம் அதற்கு அந்த திரைக்கலைஞர் கௌரி அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே தன்னந்தனியாக தன்னுடைய கருத்தை மிகவும் அழுத்தம் திருத்தமாக நின்று தைரியமாக அதை எதிர்கொண்ட விதம்தான் இந்த அளவிற்கு இந்த தமிழ் சமூகத்திலே ஒரு பகுதியினர் இதற்கு கடும் கண்டனத்தை தெரிவிக்கின்ற அளவிற்கு அவர் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்தது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஒட்டுமொத்த திரைப்பட குழுவும் அவருடன் அமர்ந்திருந்தது. எதிர்ப்புறத்திலே பல பத்திரிகையாளர்கள் அமர்ந்திருந்தார்கள். இப்படி ஒரு திரைக்கலைஞருடைய உடலை அவர்கள் கேலி செய்யும் அளவிற்கு கேட்கின்ற கேள்விக்கு அந்த இடத்தில் யாருமே வந்து எந்த எதிர்ப்பையும் பதிவு செய்யவில்லை. உண்மையிலேயே அது மிகவும் வெட்கக்கேடான விஷயம். அந்த படத்தினுடைய இயக்குனர், அதே போல அந்த படத்தினுடைய கதாநாயகர் உட்பட அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். அவர்களும் ஒரு வகையில் இத்தகைய குற்றத்திற்கு துணை போனவர்கள் என்பதை ஜனநாயக மாதர் சங்கம் பதிவு செய்ய விரும்புகின்றது. பொதுவாகவே இது போன்று பெண்கள், திரைக்கலைஞர்கள், அதே போல அரசியல் ஆளுமைகள், சில திறமைமிக்க பெண்கள், இவர்களுடைய திறமையை இந்த சமூகம் பார்ப்பதில்லை. அதை தாண்டி ஒரு பெண்ணை உடலாக அல்லது வந்து ஒரு அழகு பதுமையாக பார்க்கின்ற நிலைமையை நாம் பல்வேறு இடங்களில் பார்த்திருக்கின்றோம். தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி அவர்களிடம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்த போது உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்ற கேள்வி ஒரு சமய ஒரு பத்திரிகையாளர் கேட்கின்றார். அப்போது உடனடியாக அவர்கள் பதில் கொடுத்தார்கள், இந்த கேள்வியை என்னுடைய அப்பாவிடமோ என்னுடைய அண்ணனிடமோ நீங்கள் கேட்பீர்களா என்று அந்த பத்திரிகையாளருக்கு ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்தார்கள்.
அதே போல இன்னொரு பத்திரிகையாளர் திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திய போது, உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் இருக்கின்ற அழகு சாதன பொருட்கள் என்னென்ன காட்டுங்கள் என்று சொல்லி ஒரு பத்திரிகையாளர் அவர்களிடம் கேட்டார். அதாவது ஒரு அரசியல் பிரமுகர்களாக இருந்தாலும் சரி, திரை திரைக்கலைஞராக இருந்தாலும் சரி, விளையாட்டு வீராங்கனைகளாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய திறமைகள் எதுவும் பார்க்கப்படுவது கிடையாது. இவர்களை ஒரு வெறும் உடலாக அல்லது சமையலறைக்குள் ஒடுங்கி போகின்ற ஒரு பெண்ணாக அல்லது ஒரு அழகு சாதன ஒரு ஒரு தன்னை அலங்கரித்துக் கொள்கின்ற பதுமையாக மட்டுமே இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் எத்தனை விண்வெளிக்கு எத்தனை ராக்கெட்டுகளை விட்டாலும் கூட, அறிவியல் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்தாலும் கூட, செயற்கை நுண்ணறிவு போன்ற அபாரமான அறிவியல் வளர்ச்சி இந்த சமூகத்திலே வளர்ந்தாலும் கூட, பெண்களை இத்தகைய இழிவான பார்வையோடு பார்க்கின்ற இந்த சமூகம் அடியோடு மாற்றியமைக்கப்பட வேண்டும். த தமிழ் சமூகத்திலே இருக்கின்ற படைப்பாளிகள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே அந்த இயக்குனர் உட்பட மௌனமாக இருந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை பார்வையாளர்களுக்கு கொடுத்தது. இந்த இந்த இயக்குநர்கள் தான் பெண்கள் மீதான வன்கொடுமைகளுக்கு எதிராக பல படைப்புகளை இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராக பல படைப்புகளை கொடுக்க வேண்டும். இந்த சமூகத்தில் நடக்கின்ற பல்வேறு அநீதிகளுக்கு எதிராக பல படைப்புகளை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட படைப்பாளர்கள் ஒரு பெண்ணின் மீது இத்தகைய தாக்குதல் நடத்து நடக்கும்போது அவர்கள் மௌனமாக இருப்பது என்பது இத்தகைய படைப்பாளர்கள் இந்த சமூகத்திற்கு எதை தருவார்கள், எத்தகைய நல்ல அம்சத்தை தருவார்கள் என்ற கேள்வியை நம்மை கேட்க வைக்கின்றது. எனவே படைப்பாளர்கள் நிச்சயமாக இந்த சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தர வேண்டிய ஒரு பங்களிப்பை த செய்ய வேண்டியவர்கள். படைப்பாளர்களுக்கு நாங்கள் ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றோம். இது போன்ற இழிவான இத்தகைய சிந்தனையை மாற்றுகின்ற பொறுப்பும் தமிழகத்திலே இருக்கின்ற படைப்பாளர்களுக்கு இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல தமிழகத்தில் பல்வேறு யூடியூப் சேனல்களில் சிலர் பெண்கள் குறித்து மிக இழிவான வீடியோக்கள் போடுவதை தங்களுடைய ரெகுலரான வேலையாக வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து தமிழா தமிழா பாண்டியன், அதே போல் பயில்வான் ரங்கநாதன் போன்றவர்கள் பெண்கள் குறித்து மிக இழிவாக யூடியூப் சேனல்களில் பேசி அந்த வீடியோக்களை வெளியிட்டு அதன் மூலமாக அவர்கள் பணம் சம்பாதித்து கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்திலே கூட கோயம்புத்தூரிலே நடந்த ஒரு பெண் மீதான மிக மோசமான பாலியல் வன்கொடுமை, இது குறித்து அந்த கோயம்புத்தூர் கமிஷனர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திய போது சில பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி மிகவும் அருவருக்கத்தக்க கேள்வி. இந்த பெண்ணின் மீது நடந்த இந்த வன்கொடுமையை அவர்கள் அந்த குற்றவாளியின் மீது கேள்வியை முன்வைப்பதற்கு பதிலாக இந்த பெண்ணின் மீதே பெண்ணை குற்றவாளியாக்கி பலர் கேட்ட கேள்வி மிகவும் அருவருக்கத்தக்கது. சமூக வலைதளங்களிலும் அது போன்ற கேள்விகள் வெளிவந்தது. அந்த பெண் எப்படி இரவு நேரத்தில் பயணம் செய்தார், அதே போல ஆண் நண்பருடன் ஏன் பயணம் செய்தார், இது போன்ற கேள்விகளை முகநூல்களிலே பதிவிட்டார்கள். அதாவது பெண்ணினுடைய அவள் ஒரு பெண்ணினுடைய உடல் அவளது உரிமை. அவ அதாவது குற்றவாளியை பார்த்து கை நீட்டி கேட்க வேண்டிய கேள்வியை பாதிக்கப்பட்ட பெண்ணை நோக்கி இந்த சமூகம் எத்தனை ஆண்டுகள் கேட்கப் போகின்றது என்ற கேள்வியை ஜனநாயக மாதர் சங்கம் இந்த சமூகத்தின் முன் வைக்கின்றோம். தொடர்ந்து இத்தகைய சமூகம் மாறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.